Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. இன்றைக்கு தீப திருநாள். எல்லாம் வல்ல ஈஸ்வரனுடைய அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு சிறப்பு பதிவாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் திருவண்ணாமலை. ஏன் திருவண்ணாமலைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால், பஞ்சபூத ஸ்தலங்கள் உங்களுக்கு தெரியும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் அந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நெருப்பிற்கு உரிய ஸ்தலம்தான் திருவண்ணாமலை. இன்றைக்கு தீப கார்த்திகை அன்னைக்கு இன்னைக்கு பல லட்சக்கணக்கான பேர் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் திருவண்ணாமலையை பற்றி இவ்வளோ சீக்கிரமாக போகிறாங்க, இவ்வளோ நெருக்கடியில் போகிறாங்க, ஏன் கிரிவலம் வர்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு உண்மை என்னென்னா, திருவண்ணாமலையை யார் ஒருவர் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக அருணாச்சலேஸ்வரரை திரும்பி பார்க்கின்றார்களோ அவர்கள் ஆன்மீகத்தின் பால் ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள் என்பது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். திருவண்ணாமலையில் பல யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்த புருஷர்கள் வாழ்ந்த ஒரு புண்ணிய பூமி. இப்போ விசிறி சுவாமியாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருடைய ஆசிரமம் திருவண்ணாமலையில் உள்ளது. அவர் வாழ்ந்தது பிறந்தது வடநாட்டில், வாரணாசியில் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். அவர் அருணாச்சலேஸ்வரரை நினைத்த மாத்திரத்தில், கேள்விப்பட்ட மாத்திரத்தில் திருவண்ணாமலை வந்துவிட்டார். சேஷாத்ரி சுவாமிகள் மதுரையில் பிறந்தவர். அருணாச்சலம் என்ற சொல் என்றால் என்ன, அருணாச்சலம் என்பது யாரை குறிக்கும் என்று அவர் யோசித்த பொழுது, அருணாச்சலம் என்றாலே திருவண்ணாமலையில் உள்ள ஈஸ்வரன் என்று அவர் நினைத்தவுடன் உடனே திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டார். அதுதான் சேஷாத்ரி அவர்களுடைய வரலாறு. இன்று சேஷாத்ரி ஆசிரமம் திருவண்ணாமலையில் உள்ளது. நம் நித்யானந்தாஜி அவர்கள் திருவண்ணாமலையில் பிறந்தவர்கள். இன்றும் பல சித்த புருஷர்கள், பல ஞானிகள், பல யோகிகள், பல சித்தர்கள் மலை மேல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வாழ்நாளில் ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று அந்த ஃபோர்டீன் கிலோமீட்டர் கிரிவலம் எல்லோரும் வர வேண்டும் என்று நான் தாழ்மையோடு ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கிறேன் அடியேன். அதே போன்று அஷ்டலிங்கங்கள் அங்கே வந்து தியானம் பண்ணக்கூடிய இடம். அஷ்டலிங்கங்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயு வருணலிங்கம், வாயுலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என்று எட்டு லிங்கங்கள் ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்கின்றன. மலையே சிவபெருமானாக இருக்கிறார். அங்கு நீங்கள் வலம் வரும்பொழுது உங்களுக்கு ஞானமும் இறைவனுடைய அனுக்கிரகமும் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. எல்லாம் வல்ல ஈஸ்வரனுடைய அருளால் இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபத்தை ஏற்றி நம் அனைவருடைய வாழ்விலும் எல்லா வளங்களும் கெற்று கிடைத்து அந்த ஜோதி சொரூபமாக காட்சி தரக்கூடிய சிவபெருமான் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் வந்து அவருக்கு அருளாசி புரிவார் என்று அன்போடு நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. இதை பார்க்குறவங்க லைக்கு ஷேர் கொடுக்கணும்.